கைது பெண்களை கொச்சைப்படுத்திய வழக்கு.
பெண்களை கொச்சைப்படுத்தினால கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஓகே. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு போகிற போது பெண்கள்லாம் வந்து விளக்குமாறையும் செருப்பும் எடுத்து வந்து போராட்டம் பண்றாங்க.
ஆரத்தி எடுப்பாங்களா? வெரி குட் வெரி குட்.
இல்ல
எங்களெல்லாம் அப்படிதான் அசிங்கமா பேசணும். வாங்க வாங்க, உங்களை மலர் மாலை வாங்கி போடுவோமா?
இல்ல அந்த பெண்கள்
பிரச்சனை ஒண்ணுதான். இதற்கு ஆதரவாக பேசுற ஒரு 10 பேர்ட்ட நான் கேட்கிற கேள்வி, அந்த நபர் பெண் காவல்துறை அதிகாரிகள் குறித்து பேசியது சரியா தப்பா? அதை மட்டும் முதல்ல பேசுவோம்.
இல்ல அவர் இப்ப கையில ஏற்படுற கட்டு
திமுகவை எதிர்த்து பேசக்கூடிய ஒரே காரணத்திற்காக இந்த நபர் பேசிய எல்லா வார்த்தைகளும் சரி, இவர் செய்த எல்லா குற்றங்களும் சரி.
நாடாளுமன்ற தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப
இந்த இப்படியான சூழல்ல வந்து சவுக்கு சங்கர் முடிஞ்சிருச்சு.
நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சு சார். இவர் உத்தரப்பிரதேசத்துல தீர்மானிக்க உத்தரப்பிரதேச தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நீங்க சொல்ற யூடியூபர்லாம் பெரிய ஒரு ஒண்ணுலாம் கிடையாது
இல்ல தமிழ்நாடு காவல்துறை அவரை கைது செய்து ஒரு தியாகி போல சித்தரிக்க முயற்சி பண்றாங்க.
சார். சார், கைது செய்யப்படுறவங்களாம் தியாகியா?
இல்ல மீண்டும் வெளியில வந்து அப்படித்தானே பேச போறாரு அப்படின்ற
யாராக திருப்பியும் கடும் நடவடிக்கை இருக்கும். சட்டத்தின் துணை கொண்டு நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது. வேற என்ன பண்றது? கிட்டே இருக்கும்.
இல்ல அவர் மீது கஞ்சா வழக்கெல்லாம் போடப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
கஞ்சா வச்சிருந்தா கஞ்சா வழக்கு போட தானே செய்வாங்க.
வாய்ஸ் ஆஃப் சவுத் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு SenthilVel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவருக்கு கையிலெல்லாம் கட்டு போடப்பட்டிருக்கு. அந்த கட்டுக்கு காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. அவர் இப்போ கோவை அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இதெல்லாம் ஒரு புறம் பார்க்கிறோம். ஏன் இந்த கைது திடீரென்று பல வழக்குகள் குவிக்கப்பட்டுட்டே இருக்கு, அவர் மேல போடப்பட்டுட்டே இருக்கு. ஒரு நபரை வந்து ஏன் இவ்வளவு துன்புறுத்தல் நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
அவரை யாரும் துன்புறுத்தலைங்க, அவர் தான் பல பேரை துன்புறுத்திட்டு இருந்தார் வார்த்தைகளால. அதை விடுங்க. முதல்ல ஒரு ஒரு பெரிய போராளி மாதிரி அவரை ஒரு போர்ட்ரைட் பண்றதெல்லாம் ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒன்று அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் ஒரு யூடியூபர், யூடியூப்ல விமர்சிக்கிறார். It's okay, அது அவருடைய உரிமை. அரசை குறித்து விமர்சித்தார், அதுக்கும் அவருக்கு உரிமை இருக்குது. அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனால் முதல்ல ஒரு விஷயத்த புரிந்து கொள்ளணும் மக்கள். இப்போ அவர் கைது செய்யப்பட்டது வந்து ஏதோ அரசை விமர்சித்த வழக்கு அல்ல. அது முதலமைச்சரை பற்றி ஒரு முதலமைச்சரை பற்றிலாம் நிறைய பேசியிருக்கிறார். முதலமைச்சரை பற்றி பேசியிருக்கிறார், உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசியிருக்கிறார், எல்லாரை பற்றியும் பேசியிருக்கிறார். அதற்காக எல்லாம் யாரும் வழக்கு போடலை, அதற்காக கைதும் செய்யலை. பெண்களை கண்ணியக்குறைவாக பேசுகிறார். அப்ப வழக்கு பெண்களை கண்ணியக்குறைவாக பேசியதற்காக தொடரப்பட்ட வழக்கு. இப்ப கூடுதலாக பல வழக்குகள் போடப்படுது. இப்ப நான் உங்க சேனல் மூலமாக நான் ஒரு விஷயத்தையும் சொல்றேன்.
எப்பொழுது வேண்டுமானாலும் அவர் மீது குண்டர் சட்டம் வந்து குண்டர் சட்டத்தில் அவர் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு பிரேக்கிங் நியூஸையும் நான் வந்து கொடுத்துட்றேன். குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படலாம் அப்படின்னா அப்போ அது பழிவாங்கும் போக்கா? நீதிமன்றத்தில் அவருக்கு ஆதரவாக ஒருவர் வந்து ஒரு வழக்கு போடுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த குறிப்பிட்ட மனிதரின் மீது, நபரின் மீது குண்டர் சட்டம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வழக்கு போடுறார். அப்போ நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்யுது. அப்படிலாம் வந்து முதல்ல வந்து நீங்கள் குண்டர் சட்டம் போடுவாங்கன்னு தான் சொல்லிலாம் வந்து இது பண்ணுறதெல்லாம் நான் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணுறாங்க. ஏற்கனவே இவர் மீது பல வழக்குகள் இருக்குது. இப்போ கைது செய்யப்பட்ட பிறகு மேலும் பல வழக்குகள் வந்து இவர் மீது போடப்பட்டிருக்குது. ஒரே விவகாரத்தில் பல்வேறு இடங்களில் வழக்கு போடப்பட்டிருக்கு. அதாவது காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை கண்ணியக்குறைவாக பேசினார் அப்படிங்கிறத வேறு பல காவல்துறையினர் கொடுத்த வழக்கு, பெண் காவல் அதிகாரிகள் கொடுத்த வழக்குல வேற வேற இடங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது ஒன்று. அது இல்லாம பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர் அவர் ஒரு புகார் கொடுத்திருந்தார். அதன் மீது இவர் மீது, அது எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த சிக்கல்கள், அதன் மீது அப்பொழுது புகார் கொடுக்கப்பட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்துச்சு. அந்த புகார் இப்பொழுது எடுத்துக்கொள்ளப்பட்டு அதன் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு பெண் பத்திரிகையாளர் கொடுத்த ஒரு புகாரின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இன்னொன்று, சிஎம்டிஏவில் இருக்கக்கூடிய ஆவணங்களை வந்து இவர் வந்து முறைகேடாக எடுத்து அதை வந்து வெளிப்படுத்தி விட்டார். That means literally சொன்னோம்னா, எளிய மக்கள் மொழியில சொன்னா திருடிட்டார், சிஎம்டிஏவில் இருக்கக்கூடிய ஆவணங்களை திருடி விட்டார் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு புகார் இருக்குது.
இல்ல, ஏன் இத்தனை நாட்கள் இது மீது நடவடிக்கை எடுக்கப்படல?
அதன் இல்லை, இது எல்லாமே எப்போதுமே ஒன்று வச்சுங்க, ஒரு குற்றவாளியை கைது செய்கின்ற பொழுது அவர் மீது வேறு பல வழக்குகள் இருக்குதா என்பது விசாரிக்கப்படும். அது யார் ஆட்சியில் இருந்தாலும். அப்போ வேறு பல வழக்குகள் அவர் மீது இருக்குது, இன்னும் பல புகார்கள் அவர் மீது ஏற்கனவே பெண்டிங்ல இருக்குன்னா அந்த வழக்குல எல்லாம் அவர் நினைச்சுவாங்க, கைது காட்டுவாங்க. இது எப்பவுமே நடக்கக்கூடிய ஒன்று. இப்போ வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டராக இவர் மாறிவிட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஹேபிச்சுவல் அஃபண்டர்னா தொடர்ச்சியா பெண்களை வந்து கொச்சப்படுத்தி பேசுறது. நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட யாருமே அவருக்கு ஆதரவாக பெரிய அளவில் குரல் கொடுக்கல. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே இவருடைய குற்ற பின்னணியை புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். எதிர்கட்சி முதல் ஈவன் திரு சீமான் அவர்கள் கூட இவருடைய கடந்த முறை நான் இவரை வந்து உதயநிதிக்கு எதிராக அவர் நின்றால் என் தம்பியை நான் ஆதரிப்பேன், நான் பிரச்சாரம் செய்வேன், என்னுடைய விவசாயி சின்னத்திலேயே நிறுத்துவேன்லாம் சொன்னார். இன்னைக்கு அந்த சீமானையும் இவர் என்ன செஞ்சார், கடுமையாக விமர்சனம் வைத்தார். அந்த சீமான் முதற்கொண்டு எல்லோருமே இன்னைக்கு வந்து பின்வாங்கிட்டாங்க. அப்போ இவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டராக மாறத் தொடங்கி விட்டார் அப்படிங்கிறது ஒன்று. அரசை விமர்சிப்பதற்காக தமிழ்நாட்டில் கைது செய்யணும்னா ஒரு நாளைக்கு ஒரு 150-200 பேரை கைது செஞ்சு உள்ள வச்சுக்கிட்டே இருக்கணும்.
இல்ல, அவர் மீது கஞ்சா வழக்கெல்லாம் போடப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
கஞ்சா வச்சிருந்தா கஞ்சா வழக்கு போட தானே செய்வாங்க.
இல்ல, தன்னை வந்து எந்நேரமும் கைது செய்ய கைது செய்யப்படலாம்.
ஆமாங்க, குற்றம் செய்தவருக்கு தெரியும் தானே, அவர் குற்றவாளி, குற்றம் செய்திருக்கிறார், அப்போ அவரை கைது செய்வாங்கிற அவருக்கு தெரியும் தானே இல்லையா?
அப்படி ஒரு நபர் கஞ்சா கையிலே வச்சு சுத்திட்டு இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்போ ஒருவேளை அதற்கு அடிமையாகி இருக்கலாம், அது இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற நிலைமை இருக்கலாம், எனக்கு தெரியல. கஞ்சா இருந்திருக்குது, கைது செஞ்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் அவருடைய ஆதரவாளர்களே அவர் கஞ்சா அடிக்க மாட்டாரு, கஞ்சா பழக்கம் அவர் கிடையாது அப்படிலாம் பேசல. அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து சிறையில தாக்கிட்டாங்க இப்படித்தான் சொல்றாங்களே தவிர, அவர் அந்த காவல்துறை அதிகாரிகளை குறித்து பேசியதில் என்ன தவறு இருக்குதுன்னு எவனா ஒருத்தனை கேட்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ வரைக்கும் பேசுறான்ல, ஒரு 10 பேர் பேசுறான் அவருக்கு ஆதரவாக. அந்த 10 பேரும் என்ன மனநிலை பேசுறான்னா, திமுகவை அவர் விமர்சிக்கிறார். அந்த அந்த 10 பேருக்கு திமுகவின் மீது சொல்லனா வெறுப்பு, அது ஒண்ணுதான் காரணம். அப்ப திமுகவின் மீதான வெறுப்புல அவர் வந்து என்ன பேசினாலும் சரியா, நான் திமுகவை வந்து கடுமையா விமர்சிக்கிறேன், விமர்சிச்சுட்டு இப்ப இந்த 10 பேரை கேட்கிறேன், இவங்க வீட்டு பெண்களை கண்டகண்டமா பேசுறேன், திமுகவையும் திட்டிக்கலாம் பரவாயில்ல, ஒத்துப்பீங்களா? பிரச்சனை அதல்லங்க. அவர் திமுக விமர்சித்தது அல்ல பிரச்சனை. திமுகவை விமர்சிப்பதற்கு உரிமை இருக்கிறது. திமுக தான் இங்க ஆட்சி கட்சி. ஆட்சி கட்சியின் மீதான விமர்சனங்களை வைப்பதற்கு ஒரு பத்திரிகையாளருக்கு அல்லது ஒரு பொது ஜனத்திற்கு ஒரு யூடியூபருக்கு இங்கே 100 விழுக்காடு உரிமை இருக்கிறது. அதை தாண்டி ஏன் திமுக அரசின் மீது விமர்சனம் வைத்தால், திமுக அரசின் மீது விமர்சனம் வைத்த ஒரே காரணத்துக்காக ஒருவர் கைது செய்யப்படுவார் என்று சொன்னால் முதல் ஆளா நானே கண்டிக்க தயார். அதல்ல இப்ப கைது அதுவா? கைது பெண்களை கொச்சைப்படுத்திய வழக்கு.
பெண்களை கொச்சைப்படுத்தினால கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஓகே. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு போகிற போது பெண்கள்லாம் வந்து விளக்குமாறையும் செருப்பும் எடுத்து வந்து போராட்டம் பண்றாங்க.
ஆரத்தி எடுப்பாங்களா? வெரி குட் வெரி குட், எங்களெல்லாம் அப்படிதான் அசிங்கமா பேசணும், வாங்க வாங்க, உங்களை மலர் மாலை வாங்கி போடுவோமா?
இல்ல இல்ல அந்த பெண்கள்
மலர் மாலை வாங்கிட்டு போயிட்டு வாங்க வாங்க சார், வாங்க சார், நீங்க தான் அசிங்க அசிங்கமா பேசுனா சார், நல்லா பேசுனீங்க சார், இன்னும் கொஞ்சம் அதிகமா பேசுங்க சார், இந்தாங்க சார் மாலை போடுறோம் சார், சால்வை போடுறோம் சார், அப்படி போடுவோமா?
வந்து சொல்லி கொடுத்து கூட்டு வந்திருக்காங்க. அந்த பெண்களுக்கு யார் யார் கைது செய்யப்பட்டிருக்காங்க, எதுக்காக வந்து நிக்கிறோம்னு தெரியாம இருக்காங்க. அந்த நபர்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
அது தெரியல எனக்கு. ஒரு 200 பெண்கள் வர்றாங்கன்னு வைங்க, அதுல வந்து ஒரு 150 பெண்கள் தன்னெழுச்சியாக, ஒரு 50 பெண்கள் எங்கக்கா போற, ஒருத்தன் நம்மளை கேவலமா பேசிவிட்டானோ, அப்படியா நீயா போறியா, நானும் துணைக்கு வரேன், வந்திருக்கலாம். பிரச்சனை அதல்ல, பிரச்சனை ஒண்ணுதான். இதற்கு ஆதரவாக பேசுற ஒரு 10 பேர்ட்ட நான் கேட்கிற கேள்வி, அந்த நபர் பெண் காவல்துறை அதிகாரிகள் குறித்து பேசியது சரியா தப்பா, அதை மட்டும் முதல்ல பேசுவோம். வழக்கு அதானே, வழக்கு அதுதானே. ஆமா சரிதானே நீ சொல்லு, ஆதரவா பேசுறவங்க கேட்கிறேன், அப்புறம் மத்ததை பேசுவோம்.
சிறையில் தாக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாங்க. அப்படிலாம் சிறையில தாக்க மாட்டாங்க. சொன்னது யாரு? நானா? இதே மனிதர் தான். ராம்குமார் ஒரு அப்பாவி இளைஞன் சார், அப்பாவி இளைஞன், ஒரு தலித் இளைஞன். இன்னைக்கு தலித் அப்படின்னு வந்து சிலர் வந்து வேற சிலருக்கு ஆதரவாலாம் வர்றாங்க. ராம்குமார் தலித் தானே. அந்த தலித் இளைஞன் அவன் வந்து சுவாதியின் மீது அவனுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வந்துச்சு இப்படிலாம் சொன்னது யாரு? அநியாயமா அவன் வந்து எப்படி சார் வந்து ஒயரை கடிச்சு செத்து போவான் அவன்? அன்னைக்கு அதிமுக ஆட்சி காலத்துல நடந்துச்சுல்ல, அவன் வந்து கரண்ட் ஒயரை புடுங்கி கடிச்சு செத்து போனானா, சாக்கடிச்சு கேட்பாரற்று செத்து போனானே ஒரு இளைஞன். அந்த பையன் மேலதாங்க தப்பு. சொன்னது யாரு? இவர் தானே. அன்னைக்கு சிறையில வந்து ஒரு இளைஞன் தாக்கப்பட்டு மரணமடைந்தான் இல்லையா? மரணமடைந்தது தொடர்பாக இதே நபர் தான் என்ன சொன்னார்? சரி, இந்த கள்ளக்குறிச்சி மாணவி விவகாரத்துல இவர் என்ன சொன்னாரு? அந்த மாணவியை கொச்சப்படுத்தலையா? இறந்து போன ஒரு மாணவியினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசி கண்ணிய குறைவாக பேசலையா? காதல் விவகாரம் நீங்க அதுக்கு வந்து அதெல்லாம் அப்ப அவங்க பேரண்ட்டுக்கு எப்படி வலிச்சிருக்கும்? அந்த மாணவியினுடைய தாய் குறித்து இவர் விமர்சனம் வைக்கலையா? என்ன சார் நீங்க வந்து ஒருத்தர் ஒரு மனசாட்சி வேண்டாமா சார்? ஒருத்தன் ஜெயில செத்து போறாங்க அதை கொச்சப்படுத்துறாரு, ஒரு மாணவி செத்து போறான் அதை கொச்சப்படுத்துறாரு. தூத்துக்குடியில வந்து துப்பாக்கி சூடு சார், 13 பேர் செத்து போறான். சும்மா அப்படிலாம் போலீஸ் அப்படிலாம் சுடாதுங்க, சுடாது. சொன்னது யாரு? நீங்க தானே சொன்னீங்க. கூட்டத்தை கலைக்கிறதுக்கு சுடுவாங்க, ட்ரம் இருக்கும் அதுல சுடுவாங்க, அது டம்மு டம்முன்னு சத்தம் கேட்கும். மற்றபடி அப்படிலாம் சுட மாட்டாங்க. 13 பேர் செத்தா நீங்க வந்து ஈஸியா வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. எனக்கு புரியவே இல்லை. இது எல்லாம் சரி, ஒரே ஒரு ரீசன் அவர் திமுக எதிர்த்து பேசுறார் அப்படின்னு ஒரு 10 பேர் கிளம்பி வந்தீங்கன்னா என்ன நியாயங்க? எனக்கு புரியவே இல்லை.
இல்ல, அவர் இப்ப கையில ஏற்பட்டிருக்கிற கட்டு
திமுகவை எதிர்த்து பேசக்கூடிய ஒரே காரணத்திற்காக இந்த நபர் பேசிய எல்லா வார்த்தைகளும் சரி, இவர் செய்த எல்லா குற்றங்களும் சரி, அப்படியா? அப்படின்னா இல்லைங்க. சும்மா நீங்க போய் இதெல்லாம் ஜெயலலிதாட்ட போய் கேளுங்க.
இல்ல, அதுக்காக கை உடைப்பீங்களான்னு கேக்குறாங்கல்ல.
யார் உடைச்சா? நிரூபிச்சிட்டீங்களா? மருத்துவ அறிக்கை குறிப்பிட்டுருச்சா கை உடைஞ்சிருச்சுன்னு?
ஆனா வழக்கறிஞர் சொல்றாங்க இல்லையா, தாக்கப்பட்டிருக்காரு, காவல்துறையால் தாக்கப்பட்டிருக்காரு.
அவங்க வழக்கறிஞர் அப்படித்தானே சார் பேசுவாரு. போலீஸ் அப்படிலாம் செய்யாதுன்னு சொன்னது யாரு? நீங்க இன்னைக்கு யாருடைய கை உடைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லுகிறீர்களோ அவர் தானே சொன்னாரு சிறையில் அப்படிலாம் நடக்காது. ராம்குமார் தான் தன்னால ராம்குமார் வந்து கரண்ட் கம்பியை தன்னால கடிச்சு செத்து போவாங்கிறது உண்மை என்றால் நீங்க வந்து இந்த நம்ம ஒரு படத்துல கரண் பண்ணுவாரு, கமலஹாசனை மாட்டி விடுறதுக்காக போய் அவரே மண்டையை என்ன செய்வாரு, கண்ணாடி இல்லைன்னா முட்டிப்பாரு. அந்த மாதிரி நீங்களே உங்க கையை எங்கனையா கொடுத்து, அல்லது வேற ஏதாவது வந்து காவல்துறை அதிகாரி வந்து அமைதியா இருங்கப்பா, சத்தம் போடாங்கப்பா அப்படின்னு சொல்ல வரும்போது வேகமா அவர் வந்து லத்தியை வீசும்போது நீங்க கையை உள்ள நீட்டிட்டீங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது காரணம் சொல்லலாம். இதெல்லாம் எவ்வளவு அபத்தமான காரணம்.
இல்ல, அவதூறு வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனால் பெரிய ஒரு குற்றவாளியை போல, ஒரு தீவிரவாதியை போல சித்தரிக்கிறாங்க.
யாரும் அப்படி ட்ரீட் பண்ணல. யார் ட்ரீட் பண்றது சார்?
இல்ல, பல 50 போலீஸ் காவல்துறையினர் வந்து சுத்தி வளைச்சு கூட்டிட்டு வராங்க அப்படின்னா,
யாரு அவருக்கு இந்த மாதிரி பொதுமக்களால எதுவும் பொதுமக்கள் இன்னைக்கு இதை தூக்கிட்டு வந்தான், தொடப்பத்தையும் செருப்பையும் தூக்கிட்டு வந்திருக்காங்க சார். பொதுமக்கள் பல பேர் அவர் பகைச்சு வச்சிருக்கிறாரு. அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற பாதுகாப்புக்காக காவல்துறை வருது. அவரை தீவிரவாதி மாதிரி சித்தரிக்கல. பொதுமக்கள் வாரியலையும் செருப்பையும் தூக்கிட்டு வந்து நிக்கிறான். அதுல எவனா ஒருத்தன் ஏதாவது பண்ணிட்டான்னு வைங்க, நீங்க என்ன கேட்பீங்க நாளைக்கு இதே இன்டர்வியூல? காவல்துறை பாதுகாப்பு கொடுக்காதா கேட்பீங்களா மாட்டீங்களா? அப்போ அவர் வந்து பல பேர் மீது வன்மத்தை கக்கி வச்சிருக்கிறாரு, பல பேர் மீது அவதூறுகளை வாரி இறைத்திருக்கிறார், பல பேரை வந்து அபியூஸ் பண்ணியிருக்கிறார். அதனால் பாதிக்கப்பட்டவன் ஏதாவது செஞ்சிடக்கூடாது, அந்த பயம் காவல்துறைக்கு இருக்கும். அப்ப காவல்துறை பாதுகாப்பாக என்ன செய்கிறது? கூடுதல் பாதுகாப்போடு காவல்துறை அவரை பாதுகாக்குது.
இல்ல பல வழக்குகள் மேலும் மேலும் பல வழக்குகளை போட்டு அவரை ஒரு சித்தரிப்பு முயற்சி பண்றாங்களா?
என்ன வழக்கெல்லாம் போட்டாங்கன்னு சொல்லுங்க. மேலும் மேலும் பல வழக்கெல்லாம் என்ன வழக்கு? நான் உங்களை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவேன் பாலாஜி, நல்லா நல்லா திட்டிங்க சார் அப்படி சொல்லுவீங்களா? வாங்கி மிதிச்சு விட்டேன், அடிச்சு விட்டேன், நல்லா மிதிச்சிங்க சார், இன்னும் இந்த பக்கம் கொஞ்சம் மிதிங்க சார் அப்படி சொல்லுவீங்களா? இல்ல காவல்துறையில போய் புகார் கொடுப்பீங்களா? பல வழக்கு பல வழக்குனா என்ன வழக்குன்னு சொல்றீங்களா யாராவது ஒருத்தர்?
இல்ல, பெண்களை குறித்து அவதூறாக பேசினது.
யார் கொடுத்தா புகார் சார்? திமுக காரன் எவனா போய் புகார் கொடுத்தானா சார்? முதலமைச்சர் அவதூறாக பேசிட்டார் அப்படி ஏதாவது புகார் இருக்கா சொல்லுங்க. ஒரே ஒரு புகார். அப்படிலாம் யார்? இதற்கு முன்பு ஒரு முறை கைது செய்யப்பட்டார். அதுவும் என்ன வழக்கு? அது நீதிபதிகளையும் நீதிபதிகள் வீட்டில் வேலை செய்யும் பெண்களையும் இணைத்து கொச்சையாக பேசிய வழக்கில் நீதிபதி தாமாக முன் வந்து வழக்கு எடுத்து கைது பண்ணார்.
இல்ல, இப்போ நம்ம நாடாளுமன்ற தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப
இந்த இப்படியான சூழல்ல வந்து சவுக்கு சங்கர் முடிஞ்சிருச்சு.
நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சு சார். இவர் உத்தரப்பிரதேசத்துல தீர்மானிக்க உத்தரப்பிரதேச தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நீங்க சொல்ற யூடியூபர்லாம் பெரிய ஒரு ஒண்ணுலாம் கிடையாது சார். தமிழ்நாட்டில முடிஞ்சு போச்சு.
இல்ல, அவரை பற்றி அதிகமாக பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
யார் சார் அதிகமா பேச, இப்ப நம்ம பேசுறோம், நீங்க கேள்வி கேட்கறீங்க, நான் பதில் சொல்றேன்.
இல்ல,
நிறைய வேலை கிடக்கு, அடுத்த வேலையை பாருங்கன்னா எல்லாருக்கும் நான் சொல்றேன். நானும் சொல்றேன் சார், அவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டர், பெண்களை தப்பா பேசுறாரு, சம்பந்தப்பட்ட பெண்கள் போய் புகார் கொடுக்குறாங்க, இப்ப காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. நீங்க என்ன கேட்பீங்க பாலாஜி நாளைக்கு என்ன வந்து காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லையா கேட்பீங்களா மாட்டீங்களா? காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களை கொச்சைப்படுத்திய பிறகும் கூட இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை நடவடிக்கை எடுக்காதா கேட்பீங்களா மாட்டீங்களா? இந்த சம்பந்தப்பட்ட மனிதர் கேட்டார். எப்ப கேட்டார் தெரியுமா? கள்ளக்குறிச்சியில அந்த மாணவியினுடைய மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்று அவருடைய உறவினர்கள் பொதுமக்கள் தன்னெழுச்சியாக திரண்டு அங்க பெரிய போராட்டம்.
அந்த பள்ளிக்கூடத்தை சூறையாடிட்டாங்க. அந்த போராட்ட முறையில எனக்கு உடன்பாடு இல்லை, நான் தெளிவாக சொல்றேன். பள்ளிக்கூடம் சூறையாடப்பட்டுகிறது, பெரும் பொருட்சேதம், அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனா காவல்துறை அன்னைக்கு ரொம்ப திறம்பட அந்த போராட்டத்தை கையாண்டுச்சு. திருப்பி அடிச்சு அல்லது ஒரு துப்பாக்கிச்சூடுலாம் நடத்தியிருந்தா அங்க உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். பொதுமக்கள்ல ஒரு 4 பேர் செத்தானா அது இந்த கலவரம் இன்னும் பெரிய கலவரமா மாறும். அப்போ பொருள் சேதமாச்சுன்னா கூட திருப்பி வாங்கிக்கலாம், உயிர் சேதம் ஆகிவிடக்கூடாது அப்படிங்கிறதுல காவல்துறை ரொம்ப கவனமா இருந்துச்சு. காவல்துறையில் சிலர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அவர்கள் காயமுற்றார்கள். ஆனால் காவல்துறை பொதுமக்களை ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணி அந்த கலவரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த சம்பந்தப்பட்ட மனிதர் என்ன சொன்னார், நபர் என்ன சொன்னாரு? எதுக்கு போலீஸுக்கு லத்தி, எதுக்கு போலீஸ் கையில துப்பாக்கிலாம் கொடுத்துருக்காங்க? வேடிக்கை பார்க்கறதுக்கா? வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் துப்பாக்கியும் லத்தியும் கொடுத்துருக்காங்க கேட்டார் சார். அப்ப இன்னைக்கு உங்களுக்குன்னு வரும்போது எல்லாமே வேறையா பேச முடியுது. எப்படி பேச முடிகிறது
இல்ல, தமிழ்நாடு காவல்துறை அவரை கைது செய்து ஒரு தியாகி போல சித்தரிக்க முயற்சி பண்றாங்க.
சார்? கைது செய்யப்படுறவங்களாம் தியாகியா? எனக்கு புரியல.
இல்ல, அவர் விரித்த வலையில, savukku shankar விரித்த வலையில தமிழ்நாடு காவல்துறை போய் சிக்கிருச்சு.
குற்றவாளியும் கைது செய்வாங்க சார். நீங்க அரசியல் கைது வேறு அல்ல சார். சோ அப்ப என்ன சொல்றீங்க, என்ன சொல்ல வரீங்க? அவர் எல்லாரையும் பச்சை பச்சையா பேசுவார், கொச்சையா பேசுவார். இவன் அவன் கூட போயிட்டான், அவன் இவன் கூட போயிட்டான், இவ அவளை வச்சிருக்கான், அவன் இவனை வச்சிருக்கான், இப்படிலாம் பேசுவார். அப்படியே அமைதியா கேட்டுட்டு இருக்கணுமா காவல்துறை? புகார் கொடுத்தாலும் இல்லைங்க, புகார்லாம் எதுக்குங்க, நம்ம அவரை கைது பண்ணா அவர் பெரிய ஆள் ஆயிடுவாருங்க, கைதெல்லாம் பண்ண வேண்டாங்க, அவர் பேசுனா பேசிட்டு போட்டுங்க அப்படி சொல்லணுமா? எனக்கு புரியவே இல்லை. நான் என்ன சொல்றேன், இங்கே பத்திரிகையாளர்கள் பலர் அரசின் மீது தினசரி ஊடக விவாதங்களில் கடுமையான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும் பாலாஜி. அவங்க எல்லாம் கைது பண்ணிட்டாங்களா? இந்த ஆட்சி வந்த பிறகு திமுக காரனே கட்சி மேல கோபத்துல இருக்கான் சார். திமுக காரன் இந்த அரசின் மீது கோபத்துல இருக்கான். என்ன தெரியுமா? ஏன் நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும் கைது பண்ணலன்னு கட்சிக்காரன் கேட்டுக்கிட்டு இருக்கான். பழி வாங்க வேண்டும் என்று நினைத்தால் எஸ்பி வேலுமணி, தங்கமணி எல்லாரையும், ஏன்னா எல்லாரும் மீதும் என்ன இருக்குது, ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறை எல்லார் மீதும் அவங்கவுங்க வீடுகளில் சோதனை நடத்தி இருக்கு. அந்த சோதனைகளை காரணம் காட்டி இவங்களெல்லாம் கைது பண்ணலாமே. எடப்பாடி பழனிசாமி விடவா இவர் இந்த மனிதர் வந்து பெரிய தலைவர்? எடப்பாடி பழனிசாமி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் இல்லையா? அவர் அவன் அரசின் மீது விமர்சனம் வைக்கலையா? கேள்வி கேட்கலையா? இல்லையா? அல்ல, அப்படியே இல்ல. பிரச்சனை என்ன அப்படின்னா, அப்போ ஊடக விவாதங்களில், தினசரி விவாதங்களில் அரசின் மீது காத்திரமான விமர்சனங்களை வைக்கக்கூடிய ஏராளமான பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள். எல்லாரையும் வாங்க பிடிச்சி உள்ள போடுறோம்னா போட்டாங்க. இதே மனிதர் முதலமைச்சர் குறித்து பேசாத பேச்சா, உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசாத பேச்சா, அந்த அதுக்கெல்லாமா கைது பண்ணாங்க?
நியாயமா அதுக்கே கைது பண்ணிருக்கணும். அரசை விமர்சித்ததற்காக அல்ல, அவதூறு பரப்பதற்கு. நான் மோடி அவ்வளவு விமர்சிக்கிறேன் சார். விமர்சனம் என்பது வேறு, அவதூறு என்பது வேறு. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தார்கள். நான் என்ன சொல்றேன், ஜெயலலிதா அவர்களை பற்றி நீங்க அவதூறா கண்ணியக்குறைவா ஒரு விமர்சனத்தை பேசிட்டு, யாரோ ஒருத்தர் பேசுறாருன்னு வைங்க, பேசிட்டு நீங்க இருந்துருவீங்களா? காவல்துறை நடவடிக்கை எடுக்காம இருந்துருமா ஜெயலலிதா ஆட்சியில? அப்ப இதே சோகால்டு பெண்ணியவாதிகள் எல்லாரும் வந்து என்னமா சொல்லுவாங்க, சரியான நடவடிக்கை, ஜெயலலிதா இரும்பு பெண்மணி. அதான் ஜெயலலிதா யாரையாவது கைது பண்ணா அது இரும்பு பெண்மணி. அந்த நடவடிக்கை வந்து துணிச்சலான நடவடிக்கை. திமுக வந்து இங்க எவனாவது வந்த வண்டியா பேசுவான், அசிங்கமா பேசுவான், அபிசுவா பேசுவான், அவனை கைது பண்ணிட்டா அது வந்து தேவையில்லாம பெரிய ஆளாக்காதீங்க, 1000 அட்வைஸை தூக்கிட்டு வருவாங்க எல்லாரும். இல்ல எனக்கு புரியவே இல்லை பாரு. வழக்கு என்ன, நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறேன். இந்த சம்பந்தப்பட்ட மனிதர்ல யாராக
இல்ல மீண்டும் வெளியில வந்து அப்படித்தானே பேச போறாரு அப்படின்ற
திருப்பியும் கடும் நடவடிக்கை இருக்கும். சட்டத்தின் துணை கொண்டு நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது, வேற என்ன பண்றது? நீதிமன்றம் இருக்குது, நம்ம அதை தாண்டி வேற என்ன வழி? ஒரு தொடர் குற்றங்கள் ஒருவர் செய்கிறார் என்றால் அதான் நீங்களே இப்ப சொல்றீங்க பாருங்க, மீண்டும் வெளியில் வந்து இதைத்தான் பேசுவார் அப்படிங்கிறதுனாலதான் குண்டர் தடுப்பு சட்டம் போடுறாங்க. குண்டர் சட்டம் எப்ப பாயும்னா, ஒரே குற்றத்தை ஒருவர் தொடர்ச்சியாக செய்கிறார் அல்லது அவர் மீது ஏராளமான குற்ற வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுவார். ஆனா இவர் இல்லை, யாராகவும் இருக்கட்டும், சிறையில் காவல்துறை கைது செய்யலாம், நீதிமன்றத்தின் முன் நிறுத்தலாம், அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்படுவது அப்படிங்கிறத நான் ஒருபோதும் ஏற்பதில்லை. அது இவர் உட்பட யாருக்குமே. அதை வந்து நான் வந்து தெளிவுபடுத்துறேன். நீங்க வந்து இல்ல நீங்க சொன்னதுனால சொல்றேன், நீங்க சொன்னதுனால நான் சொல்றேன், இவர் உட்பட யார் மீதும் ஒருவேளை அப்படி தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தால் அல்லது தாக்குதல் நடத்தப்பட்டால் அல்லது இனி நடத்தப்படும் என்று சொன்னால் அதை எந்த இடத்துல நம்ம ஆதரவு தெரிவிக்க முடியாது.
நடந்திருக்கு. அப்போ
ஆனா இந்த வழக்கை பொறுத்தளவுல நான் அப்படி நினைக்கல. இந்த வழக்கை பொறுத்தளவுல சார், நான் நீங்க பழி வாங்கணுங்கிற ஒரு முடிவுக்கு போயிருந்தாங்கன்னு வைங்க, நான் இப்படி உடச்சி பேசுறேனே, பழி வாங்கணும் பழிவா வாங்கணுங்கிற ஒரு முடிவுக்கு போயிருந்தாங்கன்னா இப்படி பேசுவோமே. சவுக்கு சங்கர் அப்படிங்கிற அந்த மனிதருக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை விட திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு இருக்கக்கூடிய தொண்டர்களும் ஆதரவாளர்களும் பெருசு தானே. அவன் எல்லாம் அன்னைக்கு நீங்க பேசின பேச்சுக்கு உங்க மீது தாக்குதல் நடத்தணுங்கிற முடிவு பண்ணியிருந்தான்னு வைங்க, நீங்க அதை எதிர்கொள்ற சக்தி இருக்கா உங்களுக்கு? இருக்குதான்னு கேட்கிறேன். எதிர்கொள்ற முடியுமா? ஆனா அப்படி யாரும் நினைக்கல. திருப்பி சொல்றேன், அது தவறு. அப்படி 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 யாரேனும் கட்சிக்காரங்க அப்படி சட்டத்தை கையில் எடுக்கணும்னு நினைச்சாலும் தப்பு, முதல்ல நான் கண்டிப்பேன். இப்ப அதல்ல பிரச்சனை. இப்ப பிரச்சனை என்னன்னா, ஒரு அரசின் மீது விமர்சனங்களை வைக்கிறார், வெல் அண்ட் குட் வைங்க. ஆனால் அந்த விமர்சனங்களே அவதூறையும் ஆபாசத்தையும் அள்ளி இறைக்காதீங்க, இறைச்சிங்க. அப்பொழுதும் அரசு சும்மாதான் இருந்துச்சு, வேடிக்கை பார்த்துச்சு. ஏன்னா அப்ப கைது பண்ணா இப்ப 10 பேர் வருவான், பாத்தியா திமுக விமர்சனம் கைது பண்ணாங்கன்னு, அப்பவும் அமைதியாக இருந்துச்சு. ஆனால் அரசு எப்பொழுது நடவடிக்கை எடுக்கிறதுன்னு சொன்னால், பெண்களை பற்றி கண்ணிய குறைவான கருத்துக்களை ஒருவர் தெரிவிக்கிறார், அவரை கைது செய்யறாங்க. வேறொரு பெண் பத்திரிகையாளர் புகார் கொடுக்கிறார், அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது.
சிஎம்டிஎல் ஆவணங்கள் காணல அப்படின்னு புகார் கொடுக்கப்படுகிறது. அப்ப புகார் போகின்ற பொழுது அந்த புகார்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. நீதித்துறையின் முன் நிறுத்தப்படுகிறார். நீதிமன்றம் இருக்குது, மாண்புமிகு நீதிபதி பார்த்து கொண்டிருக்கிறார். இதெல்லாமே நடக்கும். சட்டம் தன் கடமையை செய்யும், அப்படி வச்சுக்கலாம். நான் இப்ப அடிப்படையில் அவர் ஸ்டைலில் நம்ம சில கேள்வியை கேட்கலாம் அப்படின்னா, கையில கட்டு போட்டுருக்காரு. இன்னைக்கு வேற ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், என் கருத்து கூட இல்லை, அவர் சொன்னார், சார் கையில கட்டு போட்டுருக்காரு, ஆனால் டிஷர்ட் போட்டிருக்காரு சார். இவங்க யூடியூப் எல்லாம் பார்த்து எல்லாரும் எப்படி கரெக்ட் எப்படி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கான்னு பார்த்தீங்களா? வேற ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி, சார் டிஷர்ட் போடனா கையை தூக்கி தான் சார் போடணும், பட்டன் போனா கூட இப்படி போட்டுக்கலாம் சார், டிஷர்ட்டை நீங்க இப்படி கையை தூக்காம கையில கட்டு போட்டு எப்படி சார் டிஷர்ட் போடுவார்னாரு. நான் சொன்னேன், யோ நீ அவரே நேரில் வந்து பேசுன மாதிரி இருக்கியா எனக்குன்னு. இதெல்லாம் அவரு பேசுறது. இப்ப நீங்க எப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க சமூகத்தை
இல்ல அப்படி ஒண்ணு நடந்துருந்துச்சுன்னா நடிக்கிறாருன்னா காவல்துறையை எக்ஸ்போஸ் பண்ணிருக்கும்ல அதை.
தெரியல எனக்கு. நீங்க ஒரு விஷயம் நடந்திருக்குது, கையில கட்டோட ஒருத்தர் வர்றார், மருத்துவமனைக்கு கூட்டு போயிருக்காங்க. மருத்துவர்கள் போய் சொல்ல மாட்டாங்கல்ல இல்லையா? நீங்க வந்து இதற்குன்னு இருக்கக்கூடிய சட்ட அமைப்புகளை கொண்டுதான் நீங்க போய் சோதனை போட்டிருக்கீங்க. அதனால எனக்கு தெரியல அவருக்கு ஏதாவது உடல்
இல்ல சவுக்கு சங்கர் அவர்கள் தாய் கொடுத்த புகாரின் அடிப்படையில இப்ப மனு அடிப்படையில வந்து
ஹேபியஸ் கார்பஸ் மனு போட்டாங்க.
சிறையை வந்து மாத்துறதுக்கான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அப்போ அது ஏதோ ஒரு விஷயம் இருக்குதானே, ஏதோ ஒரு அச்சம்.
இல்ல இல்ல அப்படி இல்லை சார், அவர் துணிச்சல்காரர் சார். எனக்கு அவர் அச்சப்படுவார். அவர் கோயம்புத்தூர்ல இருந்து எதிர்கொள்ளலாம். அவர் கடுமையான துணிச்சல்காரர். அவர் ஏன் சிறையை மாற்றணும்னு நினைக்கிறார்? அப்ப அவர் பயப்படுறாரா? அவர் துணிச்சல் அவ்வளவுதானா? இப்படிலாம் கேட்கலாம்ல இல்லையா? நீங்க தான் துணிச்சல்காரராச்சே. சி இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, திருப்பி நான் ஒரு விஷயத்தை தான் சொல்றேன் பாலாஜி. திமுகவை குறித்து, திமுக தலைமையை குறித்து நீங்க எல்லாரும் விமர்சனம் வைங்க, வைக்கணும். ஏன்னா அதுதான் ஆட்சி கட்சி. நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா அதை திருப்பி திருப்பி பதிவு பண்றேன். ஒரு ஆட்சி கட்சியின் மீதான விமர்சனங்களை வைத்து ஆட்சி கட்சியை செம்மையாக வழிநடத்துவதற்கான விமர்சனங்களை வைங்க. இந்த திட்டத்தை ஏன் இப்படி போட்டீங்க, அந்த திட்டத்தை அப்படி செஞ்சீங்க, இதுல என்ன ஏன் இவ்வளவு நிதி ஒதுக்கீடு, முதலமைச்சர் இது குறித்து பதில் சொல்லணும், இந்த விவசாயிகளின் மீது குண்டர் சட்டம் போட்டது சரியா, இதெல்லாம் நியாயமான கேள்விகள்ங்கிறேன். ஆனா உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா, இவர் அங்க ஒருத்தரை, இவர் இங்க ஒரு லேடிய, இது விமர்சனமா? இது சாக்கடை இல்லையா? இது அருவருப்பு இல்லையா? இது அசிங்கம் இல்லையா? ஒரு அமைச்சர் என்ற காரணத்துக்காக நீங்க உதயநிதி ஸ்டாலின் பற்றி அவ்வளவு அவதூறா கண்ணியக்குறைவா பேசுனீங்க. திரைப்பட நடிகைகளோட எல்லாம் தொடர்பு, இதெல்லாம் அசிங்கமா இல்லையா? இப்படி நீங்க ஜெயலலிதா பேசிடுவீங்களா? மோடி எப்படி பேசிடுவீங்களா? நீங்க நிர்மலா சீதாராமன் எப்படி பேசிடுவீங்களா? நான் விருப்ப வெறுப்பற்று கேட்கிறேன்.
அப்போ திமுக யார் என்று காட்டுகிறதா?
அப்ப திமுக இருக்கிற யாருக்கும் என்ன? அப்ப திமுக இருந்தா என்ன வேணாலும் பேசலாம், விசிக இருந்தா என்ன வேணாலும் பேசலாம், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனா என்ன வேணாலும் பேசலாம், காங்கிரஸ் கட்சிக்காரனா என்ன வேணாலும் பேசலாம் இல்லையா? ஏன்னா இங்க இருக்கிறவனுக்குலாம் கண்ணியம் இல்லை, இங்க இருக்கிறவனுக்குலாம் சுயமரியாதை இல்லையா? அவன் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருக்கணும், என்ன சொன்னாலும் அவன் மட்டும் கேட்கணும், அவன் தலையில எழுதி வச்சிருக்கா. அதுக்கு பேர் தான் மனித உரிமையா? ஏன்னா நாங்கெல்லாம் மனிதர்கள் இல்லையா? அப்ப எங்களுக்கெல்லாம் உரிமை இல்லையா? என்னங்க நீங்க? ராம்குமாருக்கு மனித உரிமை கிடையாது, நீங்க என்ன வேணாலும் பேசலாம். கள்ளக்குறிச்சி மாணவிக்கு மனித உரிமை கிடையாது, என்ன வேணாலும் பேசுவீங்க.
தூத்துக்குடியில சுட்டுக் கொல்லப்பட்ட ஸ்னோலினுக்கு மனித உரிமை கிடையாது. நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, வாய்க்கு வந்ததை எல்லாருக்கும் நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க. ஜட்ஜி வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய பெண்களை பத்தி பேசுவீங்க. ஜட்ஜிகளுக்கு நீதிபதிகளுக்கு வந்து மனித உரிமை கிடையாது, காவல்துறை அதிகாரிகளுக்கு மனித உரிமை கிடையாது, உதயநிதி ஸ்டாலினுக்கு கிடையாது, ஸ்டாலினுக்கு கிடையாது, உங்களுக்கு மட்டும் மனித உரிமை இருக்குது. விமர்சனம் என்பது வேறு, அவதூறு என்பது வேறு. நான் இவ்வளவு நாள் நான் வந்து ஊடகத்துல இருந்திருக்கேன். நான் வெளிப்படையா சொல்லி ஒருத்தர் மட்டும் தான் உரிமையிலே பேசியிருக்கேன், அது அண்ணாமலையை. அதற்கு காரணம் அண்ணாமலை பத்திரிகையாளர்களை கடுமையா உரிமையில பேசினார், ரொம்ப கொச்சையா பேசினார். பத்திரிகையாளர் சமூகத்தை நீங்கள் கொச்சையாக பேசிய காரணத்தினால் திரு அண்ணாமலை அவர்களே நான் உங்களை உரிமையில் பேசுகிறேன் சொல்லிட்டு நான் பேசுறேன். அதுவும் என்னோட விட வயது குறைவானவர் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால. ஒருவேளை அவர் என்னோட விட வயது அதிகமா இருந்தால் அது கூட நான் பேசியிருக்க முடியாது, என் வாய் வராது. நான் யாரையும் கண்ணிய குறைவா பேசினதில்லை, யாரையும் அவன் பேசினதில்லை, யாரையும் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசினதில்லை. இந்த நேர்காணல் இவ்வளவு நேரம் பேசியிருக்கேன், இவர் குறித்து ஏதாவது தனிப்பட்ட முறையில் பேசுறேன்னா இல்ல, பேச மாட்டேன். ஸோ அப்ப நீ எல்லாருக்குமே அந்த கண்ணியம் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதை விட்டுட்டு என்ன இங்க இன்னைக்கு இப்ப திருப்பி ஒண்ணு மட்டும் சொல்றேன் பாலாஜி, இப்போ ஒரு 10 பேர் ஆதரிக்கிறார்கள் அல்லவா, அந்த 10 பேர் கூட ஏன் ஆதரிக்கிறார்கள் என்றால் இவர் திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறார்கள் ஒரே காரணத்துக்காக. அது என்ன லாஜிக்னு எனக்கு புரியவே இல்லை. திமுகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக ஒருவர் எல்லா குற்றங்களையும் செய்வதற்கு அவர் அது பிரிவிலேஜ், அது ஏற்புடையது அல்ல, அப்படி இருக்கக்கூடாது.
நன்றி, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.